அரபு வானியல் மையமானது வளைகுடா நாடுகளுக்கு வெப்ப அலை எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. புதன்கிழமை முதல் பல அரபு நாடுகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளார்கள். Iraq, Kuwait, Saudi Arabia, Qatar, Bahrain, அமீரகம் ஆகிய நாடுகளில் இந்த வார இறுதிக்குள் வெப்பநிலை கணிசமான அளவுக்கு உயரும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலையானது நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்றும் ஈராக், குவைத் மற்றும் கிழக்கு சவுதி அரேபியாவின் பல பகுதிகளில் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகலாம் என கூறியுள்ளது. அரேபிய தீபகற்பத்தின் பல பகுதிகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.